அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆடி மாதத்தோட பௌர்ணமி என்று நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு. அதனால் இந்த வழிபாடு ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப எளிமையானது. பூஜை கிடையாது, மந்திரம் கிடையாது, தீபம் ஏற்ற தேவையில்லை, நைவேத்தியம் வைக்க தேவையில்லை. ஆனால் நீங்கள் எழுதக்கூடிய ஒரே ஒரு வரி, அந்த ஒரு வரி உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றக்கூடியது. அதனால் கொஞ்சம் நேரம் எடுத்து கடைசி வரைக்கும் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல அதிசயத்தக்க தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த 2024ஆம் ஆண்டோட ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 21/7/2024 தேதி தான் வருகிறது. கேலண்டர்லேயும் அப்படி தான் போட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த பௌர்ணமி திதியானது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சனிக்கிழமை அன்னைக்கு மாலை 6:10 இந்த பௌர்ணமி திதியானது ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:51 வரைக்கும் தான் இந்த பௌர்ணமி திதி இருக்குது. பொதுவாகவே அமாவாசை பௌர்ணமி முடிந்த அதுக்கு அடுத்து வரக்கூடிய திதி வந்து பிரதமை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சிலவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்னைக்கு வந்து ஒரு திதி இரவு தங்குதோ அன்னைக்கு தான் அந்த திதியை வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்குதோ அதுதான் அந்த நாளின் திதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு வழிபாட்டுக்கு நீங்கள் வந்து இன்று இரவு அந்த வழிபாட்டை செய்வது தான் ரொம்ப நல்லது. அதாவது இன்று சனிக்கிழமை 20/7/2024 அன்று இரவு செய்வது தான் நல்லது. நிறைய பேர் யோசிக்கலாம், என்னங்க நாளைக்கு தானங்க பௌர்ணமி, நீங்கள் என்னங்க இன்னைக்கு போட சொல்கிறீங்க, செய்ய சொல்கிறீங்க அப்படின்னு யோசிக்கலாம். நாளை மாலை 5 மணியோடு அது முடிவடைகிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த நிலாவின் பிரகாசத்திற்கும் நாளைக்கு இருக்கக்கூடிய அந்த நிலவோட பிரகாசம், அந்த ஒளிக்கும் வித்தியாசம் சற்று மாறுபடும். அதனால் நீங்கள் நாளை காட்டிலும் இன்று நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்வது நல்லது. இன்று முடியாதவர்கள் நாளை இதை தாராளமாக செய்யலாம். இந்த வழிபாட்டுக்கு அசைவம் சாப்பிட்ருக்காங்க, அசைவம் சாப்பிடலை, தீட்டு காலமாக இருக்குது, மாத தீட்டு, பிறப்பிறப்பு தீட்டு அப்படிங்கிற எந்தவித கணக்கும் நீங்கள் பார்க்க தேவையில்லை. ஜஸ்ட்டு நான் சொல்லக்கூடிய அந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதுவரை பார்த்திராத பணவரவு, செல்வ செழிப்பு, அபரிமிதமான பணம், இவை எல்லாவற்றையுமே நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பணம் வந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக கடன் அப்படிங்கிறது போயிடும், வறுமை அப்படிங்கிறது போயிடும், நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் ஏற்படும். இப்போ வாங்க என்ன நம்ம செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இது மட்டும்தான். நான் வந்து ஒரு திக்கான பேப்பர் எடுத்திருக்கிறேன். அதாவது சார்ட் பேப்பர்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற என்ன பேப்பர் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் கோடு போடாத பேப்பர் தான் வேணும். வெள்ளை நிற கோடு போடாத பேப்பரு ரொம்ப க்ளீனாக இருக்கணும். கோடு போட்ட பேப்பர் வேண்டாம். இதில் வந்து நீங்கள் எழுத வேண்டிய வரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏராளம் எண்ணிக்கை 3300, ஏராளம் எண்ணிக்கை 3300, 3300 அப்படிங்கிற இந்த வரியை நீங்கள் வந்து 33 முறை எழுதணுங்க. இதை வந்து நீங்கள் எங்கே உட்கார்ந்து எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நில ஒளிக்கு கீழே உட்கார்ந்து எழுதணும். ரொம்ப நல்ல நில ஒளி உங்கள் வீட்டிலேருந்து எங்கே நல்லா பிரகாசமாக அந்த வெளிச்சம் உங்கள் மேலேயும் படணும். நீங்கள் எழுதுறீங்க இல்லையா, இந்த வரிகள் மேலேயும் அந்த வெளிச்சம் படணும். ஸோ அதை மாதிரி நீங்கள் உட்காந்து எழுதுங்க. நீங்கள் எழுதுவதற்கு முன்பு கீழே வந்து ஏதாவது தரை விரிப்பு அல்லது ஏதாவது ஒரு பாயோ ஒரு துணியோ போட்டுட்டு அதன் மேல் அமர்ந்து நிலவை பார்த்த மாதிரி, அதாவது நீங்கள் நேராக வானத்தை பார்த்தீங்கன்னா நிலவு தெரியணும், அதை மாதிரியான இடத்துல உட்கார்ந்துட்டு நீங்கள் வந்து இதை எழுதுங்க. இது வந்து முழுக்க முழுக்க அறிவியல் சம்பந்தப்பட்டது. உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்குமான தொடர்பை ஏற்படுத்தக்கூடியது. அதாவது உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கும் பிரபஞ்சத்திற்கும் உள்ள ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடியது. இந்த ஒரு வரியை நீங்கள் உச்சரித்தாலும் சரி அல்லது எழுதினாலும் சரி, நிச்சயமாக அபரிமிதமான பணவரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த வார்த்தைகளுக்கு அவ்வளவு சக்தி அதிகம். அது மட்டும் இல்லாமல் இந்த எண்களுக்கு 3300 அப்படிங்கிற இந்த எண்களுக்கு ரொம்பவே சக்தி அதிகம். அதனால் பண தட்டுப்பாடு, வறுமை, கடன் இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு பண வரவு, செல்வ செழிப்பு, பொருளாதார முன்னேற்றம் எல்லாமே மேம்படும். அதன் மூலமாக உங்களுடைய கடன் சுமை என்பது குறையும். இப்போ நம்ம வீட்டிலே எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வர வேண்டிய பணம் பாக்கி வந்து நிறைய இருக்கும். நமக்கு தர வேண்டியவங்க நிறைய பேர் இருப்பாங்க, ஆனால் தரமாட்டாங்க, இழுத்தடிப்பாங்க. இதை மாதிரியான பிரச்சனைகள்லாம் சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நீங்கள் இன்னைக்கு நில ஒளிக்கு கீழே உட்கார்ந்து அமருங்க. ஏன்னா இன்னைக்கு ஏன் எழுதணும்னு அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இல்லைங்க நான் இன்னைக்கு எழுதலை, நான் நாளைக்கு எழுதவா அப்படின்னு உங்களில் யாருக்காவது சந்தேகம் இருந்தாலும் தவறு கிடையாது. நீங்கள் நாளைக்கும் இதை தாராளமாக எழுதலாம். இதை வந்து சிகப்போ ப்ளூவோ அல்லது வந்து பச்சையோ நீங்கள் அந்த மையை பயன்படுத்தி எழுதலாம். ஆனால் 33 முறை எழுதணும். நல்ல நேரம் எடுத்து நீங்கள் ஒவ்வொரு வரியாக எழுதும் பொழுது உங்ககிட்ட பணம் நிறைய இருக்கிற மாதிரி, உங்கள் பேங்க் பேலன்ஸில் வந்து பணம் ஏறிக்கிட்டே இருக்கிற மாதிரி விஷுவலைஸ் பண்ணிட்டு காட்சிப்படுத்தி பார்த்துக்கிட்டே எழுதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்பர்ஸை வந்து நீங்கள் முன்னாடியே போட்டு வச்சிடலாம். 33 அப்படிங்கிற எண்ணை நீங்கள் முன்னாடியே போட்டு வச்சிடலாம். 33 டைம்ஸ் எழுதணும், 33 முறை எழுதணும். நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் ஏராளம் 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 ஏராளம்னு 33 தடவை எழுதிட்டு அதுக்கப்புறம் எண்ணிக்கை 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 எண்ணிக்கைன்னு எழுதக்கூடாது. அது மிகவும் தவறானது. ஏராளம் எண்ணிக்கை 3300 அப்படின்னு முழுசும் நீங்கள் எழுதணும். அப்போ நீங்கள் காட்சிப்படுத்தணும். இப்போ எதெல்லாம் பணம் இருந்தால் நான் இதெல்லாம் வாங்கிடுவேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பொருள்லாம் நீங்கள் ஏற்கனவே வாங்கிட்ட மாதிரி நீங்கள் காட்சிப்படுத்திட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் எழுதுங்க. அவசரப்பட்டு எழுத வேண்டாம். எழுதும்போது நடுவில் எழுந்து போகிறது, மற்றவங்க கிட்ட பேசுறது, ஃபோன் பேசுறது, இந்த விஷயங்கள்லாம் செய்யாதீங்க. இப்போ வீட்டில் 2 பேர் 3 பேர் பெரியவங்க இருக்கிறாங்கன்னா தனித்தனியாக நாங்கள் எழுதி வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக எழுதலாம். அமைதியான இடத்துல அமர்ந்து யாருக்கிட்டேயும் பேசாமல் நடுவில் எழுந்து போகாமல் அட்டிய ஸ்ட்ரெச்சு 33 முறை நீங்கள் இதை எழுதணும். எழுதி பாருங்கள். எழுதி பார்த்துட்டு இந்த தாளையும் வந்து நீங்கள் நில ஒளி படுற மாதிரி வையுங்க. 2 பக்கமும் திருப்பி வைங்க. அல்லது ஒரே சைஸ் ஒரே சைடில் நான் எழுதிட்டேன் அப்படி எழுதலாமா? தாராளமாக எழுதலாம். இன்னைக்கு எனக்கு இடம் பத்தலை, அதனால் நான் பின்பக்கம் எழுதியிருக்கிறேன். உங்கள் மேலேயும் நில ஒளி படணும், இந்த தாள் மேலேயும் நில ஒளி படணும். இந்த தாளை நாங்கள் எழுதிட்டு என்ன செய்யறது அப்படின்னா, நீங்கள் ஒரு 5 நிமிஷம் வேண்டிக்கிட்டு இதை எடுத்துகிட்டு போய் உங்கள் கண்களில் படுற மாதிரி உங்கள் வீட்டில் எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். இங்கே தான் வைக்கணும், இங்கே வைக்கக்கூடாது அப்படின்லாம் எந்தவித அவசியமும் கிடையாது. நீங்கள் உங்கள் விருப்பம், உங்கள் பூஜை ரூமில் வைக்கலாம், இல்லை உங்களுடைய கபோர்டு உள்ளார, வார்ட்ரோப் உள்ளார. தினம்தோறும் நான் ட்ரெஸ் எடுக்கும்போது இதை நான் திருப்பி பார்த்துப்பேன், அங்கே வைக்கலாமா வைக்கலாம், அல்லது நான் மடித்து என் பர்ஸில் வச்சுக்கலாமா வச்சுக்கலாம். எங்கே வேணாலும் நீங்கள் வையுங்க. இது உங்கள் கண்களில் படும்பொழுது நீங்கள் இந்த சென்டென்ஸை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. இப்போ நிறைய பேர் தமிழ் தெரியாது, ஆங்கிலத்தில் இந்த சென்டென்ஸ் இருக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. நீங்கள் தமிழில் தான் இதை வந்து எழுதணும், உச்சரிக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.